திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள், திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களை, இந்த நாளிலும் கூட உங்களை இப்படியாக இந்த தொலைக்காட்சியின் வழியாக சந்திப்பது அதிக சந்தோஷம். காலம் நிறைவேறி கொண்டிருக்கிறது, வேகமாக கடந்து போய் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டுமோ அவ்வளவு வேகமாக அறிவிக்கப்பட வேண்டும். கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற காலத்தை ஆதாயப்படுத்த வேண்டும். நல்ல பலன் இருக்கும் பொழுதே கர்த்தருடைய ஊழியத்தை உற்சாகமாக நாம் செய்ய வேண்டும். நீங்களும் கூட வேறு காரியங்களில் அதிகமாக ஈடுபடுவதை விட கர்த்தருடைய பணியை செய்வதில் அதிகமாய் நீங்கள் ஈடுபடுங்கள். நம்ம வீட்டில் பிள்ளைங்கள்லாம் சினிமா பாடல்களை வைத்து கேட்கும் பொழுது, இல்லை இல்லை நம்ம இது போல் ஏசப்பா பாடல் தான் கேட்கணும், பாஸ்டர் வராங்க, பிரதர் வராங்க, பேச பேசுகிறத கேளுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சிகள், நம்முடைய நிகழ்ச்சிகள் டெய்லி வருது இல்லையா, அதை கேட்கும்படியாக செய்யுங்க. அப்படி வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நீங்கள் வழிவகுங்க. எனவே நாம் எவ்வளோ விரைவாக கர்த்தருக்காய் காரியங்களை செய்ய முடியுமோ அவ்வளோ விரைவாக செய்ய வேண்டும். இந்த வாரம் சனிக்கிழமை மூன்றாவது சனிக்கிழமையாக இருக்கிறபடினாலே கர்த்தருக்கு சித்தமானால் நாசரேத் தேவனுடைய மாளிகை நம்முடைய ஊழியத்தின் தலைமையிடம் அங்கே வைத்து தான் விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். ஆயிரக்கணக்கில் ஜனங்கள் வருகிறார்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து தங்கலாம், கூட்டத்தில் பங்கு பெறலாம். அநேக ஜனங்கள் பாரத்தோடு மந்திரவாத கட்டுகளோடு பில்லி சூனியங்கள் பாதிப்பினாலே வந்து வியாதியின் பாதிப்பினாலே வந்து விடுதலை பெறுறாங்க. நீங்களும் இலவசமாக விடுதலை பெறலாம். கூட்டத்தின் இறுதியில் அடியார் உங்களுக்காக பல மணி நேரம் ஆனால் நின்று ஜெபிப்பேன். கர்த்தருடைய வல்லமையான ஊழியக்காரர் அன்னூர் ஜோசப்பன் அவர்களும் நாசரேத் ஜெபஜாம்பவான் வர்வேல் சேர் ஐயாவும் எல்லாம் இணைந்து உங்களுக்காக ஜெபிப்போம். மெய்ஞானபுரம் யோவானன் தலைமையிலே உங்களுக்கு நல்ல உணவுகள் பரி விருந்து பரிமாறப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக நாசரேத் தேவனுடைய மாளிகைக்குள்ளே கேட்டுக்கிற அடைக்கலான் கூறி முதியோர் இல்லம் அநேக முதியவர்களை அங்கே கொண்டிருக்கிறது. நல்ல அமைதியான வாழ்க்கை, அவங்களுக்கு நல்ல பெரிய இடம், அடைச்சி வைக்கலை. எங்கேனாலும் வாக்கிங் போய்க்கலாம், நல்ல காற்று வாங்கலாம், நல்ல பெரிய டிவி வச்சுருக்கிறோம், கர்த்தர் நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். டெய்லி வல்லமையான ஊழியக்காரர்கள் வந்து அங்கே வந்து கர்த்தருடைய பிள்ளைகளை அவர்கள் ஜெபத்தில் நடத்துகிறாங்க, நல்ல செய்தி கொடுக்குறாங்க, ஆறுதலை அளிக்கிறாங்க. அந்த ஜெபங்கள் தவறாமல் நடந்து வருகிறது. அது மாத்திரமல்ல, அவர்களுக்காக நல்ல பாஸ்டர்ஸ், நல்ல வல்லமையான ஊழியக்காரர்லாம் வந்து ஜெபத்தை நடத்துகிறாங்க. மூன்று வேளையும் விதவிதமான உணவுகள் அவர்களுக்கு பரிமாறப்படுகிறது. சந்தோஷமாக அவங்க இருக்கிறாங்க. நீங்களும் கூட உங்களுக்கு தெரிந்த முதியவர்களை அழைத்து கொண்டு வரலாம். ஏராளமான இடங்கள் அங்கே காத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு அறிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். பக்கத்தில் ஆண்டு மூணு ஏக்கர் இடத்தை கொடுத்துருக்காங்க. சும்மாவே இருக்குது ரெண்டு மூணு வருஷமாக. அதில் அனாதை பிள்ளைகளுக்கான இல்லத்தை நம்ம தாராளமாக கட்டலாமே. எத்தனை பிள்ளைகள் பெற்றோர் சரியில்லாதனால தூக்கி வீசப்படுறாங்க, தவறாக பிறந்த பிள்ளைகள் தூக்கி வீசப்படுறாங்க. அவங்கள வளர்ப்பதற்கு அந்த இடம் மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். இல்லை படிக்க வைப்பதற்காக ஒரு ஸ்கூல் அங்கே கட்டணும். ஜூன் மாதம் குட்டி ஸ்கூல். ஏராளமான பணம் தேவை, லட்சக்கணக்கில் பணம் தேவை. ஒருவேளை எல்லாராலும் இவ்வளோ பணம் கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு பங்காக பத்தாயிரம் ரூபாய் வைத்திருக்கிறோம். விரும்பினால் உங்கள் குடும்பத்தின் சார்பாக, உங்கள் பிள்ளைகளின் சார்பாக, புதிதாக பிறந்திருக்கிற பேர பிள்ளைகளின் சார்பாக ஒரு பங்கை நீங்கள் கொடுக்கலாம். அது அந்த பிள்ளைகளுக்கான எதிர்கால திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பிரயோஜனமானதாக இருக்கும். கொஞ்ச காலம்தான் இருக்குது. ஒருவேளை இப்போ எனக்கு பணம்லாம் கொடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்னா பரவாயில்லை, நல்லா ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணாலே ஜனங்கள் நிறைய பேர்களை எழுப்பி உதவி செய்வாங்கிறது சந்தேகமே இல்லை. பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், நீங்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆமாம், ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம். அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற பொழுது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் இயேசு யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போனார்கள். அண்ணன்மாரெல்லாம் முதல்ல கொல்லணும்னு நினைக்கிறாங்க, குழியில போடுறாங்க. பிறகு அந்த சமயம் இஸ்மவேலர்கள் எகிப்துக்கு வியாபாரத்துக்கு போகிறாங்க, ட்ரேட் பண்ண வர்த்தகத்துக்கு போகிறாங்க. உடனே அவங்க மனசை மாற்றிக்கிறாங்க, கொல்றதுக்கு பதிலாக இவனை விற்றுருவோம், இவனை கொன்று என்ன ஆக போகுது, விற்றுருவோம், எகிப்துக்கு போட்டோம், அவனை கதையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குழியிலேருந்து அவங்களே தூக்கி எடுக்கிறாங்க. குழியில் அவங்க தான் போடுறாங்க, இப்போ அவங்களே தூக்கி எடுக்கிறாங்க. அது கர்த்தருடைய செயல். அதுக்கப்புறம் அங்கே போன அங்கே இஸ்மவேலர்கள்ட்ட இவனை வித்துடுறாங்க. எவ்வளவுக்கு வித்தாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவர்கள் யோசேப்பை இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டாங்க. யூதாஸ் காரியோத்து முப்பது வெள்ளிக்காசு வாங்கி கொண்டு ஆண்டவரை காட்டி கொடுத்தான். இங்கே வெறும் இருபது வெள்ளிக்காசுக்கு சொந்த தம்பி அவர்கள் விட்டுறாங்க. உடனே அவனை பிடிச்சு கட்டுறாங்க, அந்த வண்டியில் போடுறாங்க. நிறைய குதிரைகள், நிறைய வாசனை திரவியங்கள் எல்லாமே வச்சுக்கிட்டு அவங்க போகிறாங்க. யோசேப்பையும் ஒரு பொருளை போல வித்துடுறாங்க.
அவங்க யோசேப்பு கொண்டு போயிடுறாங்க. ஐயோ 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 என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு ஒரு கதறி இருப்பான் யோசேப்பு. அப்பாட்ட போகணும் அப்பாட்ட போகணும் அப்பாட்ட போகணும் அனுப்பி விட்றாங்க. கடினமான மனது உடையவர்கள் அண்ணன்மார்கள். அப்புறம் அந்த இருபது வெள்ளிக்காசையும் வெக்கம் இல்லாமல் மானம் இல்லாமல் அதையும் அவங்க சந்தோஷமாக அந்த பாக்கெட்டில் அந்த பணத்தை போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், அந்த ஒரு கோழியை விற்பது போல, ஒரு ஆட்டுக்குட்டியை விற்பது போல, ஒரு புறாவை விற்பது போல, நாய்க்குட்டியை விற்பது போல சொந்த தம்பியை அண்ணன்மார்கள் விற்றார்களா? இருபது வெள்ளிக்காசுக்காக கேவலம் அந்த பணத்துக்காக விற்று போட்டு அந்த பணத்தையும் வெக்கம் இல்லாமல் அவங்க கொண்டு வந்தாங்கிறத வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு தலை சுற்று. ஐயோ இவனை இப்படி அனுப்பிட்டா அவன் என்ன சின்ன பையன் என்ன செய்வான், உங்க அப்பா எவ்வளோ பாசமாக இருப்பாங்க, எதுவுமே அவங்க சிந்திக்கவே இல்லை. இவன் சொப்பனக்காரன், இவன் சொப்பனம் என்னன்னு பார்ப்பான். அதுதான் அவங்களுடைய கோபமாக இருந்தது. யோசேப்பை குறித்தும் கவலைப்படவில்லை, அப்பாவை குறித்தும் அவர்கள் கவலைப்படவில்லை. என்ன அளவிற்கு அங்கே அவர்களுக்கு கடினமான மனது இருந்திருக்கும் என்றால் அப்படிப்பட்ட ஒரு ஈனமான செயலை அவங்க செஞ்சிருப்பாங்க, எவ்வளவு கேவலமான செயலை செஞ்சிருப்பாங்க. எது எப்படியோ அப்பாவையும் மகனையும் பிரிச்சுறாங்க. யோசேப்பை தூரமாக பார்சல் பண்ணி விட்டாங்க. அவருடைய கோபம், அவருடைய பொறாமை அவர்களை எவ்வளவு பெரிய ஒரு பாதகமான செயலை செய்யும்படியாக தூண்டியது என்று காண்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பொறாமையும் கோபமும் நம்மை மிகப்பெரிய பாதகமான செயலை செய்யும்படியாக தூண்டும். ஒரு காலம் இந்த ரெண்டு பாவத்துக்கும் நம்மளை இடம் கொடுக்காதபடி பாதுகாத்து கொள்ளும். யார் மீது எந்த காலத்திலும் பொறாமை கொண்டுறாதீங்க. என்னை விட பெருசாக இருக்காங்க, பணமாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க, திறமையாக இருக்காங்க, பெயர் புகழோடு இருக்காங்க, பொறாமையை கொண்டு இருக்க சாத்தா முயற்சிப்பான். இன்னொருவரோடு கூட உங்களை ஒருபொழுதும் ஒப்பிட்டு பார்த்து விடாதிருங்கள். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஒவ்வொரு விதத்திலே படைத்திருக்கிறார். ஒவ்வொரு பூக்களுக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமான மகிமையை கொடுத்திருக்கின்றார், வாசனையை கொடுத்திருக்கின்றார், அழகை கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கின்றன. ஆண்டவர் ஒவ்வொரு மரத்திற்கும் அந்த மரத்தை ஆடுறதுலேருந்து பூக்களை கொடுக்கறதுல கனி கொடுக்குறது எல்லாரும் வித்தியாசமாக ஆண்டவர் படைத்திருக்கார். அதை போலவே மனிதர்களாகி நம்மையும் கூட விதவிதமாய் படைத்திருக்கின்றார். ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரையும் விதவிதமான கிருபைகளை கொடுத்து ஆண்டவர் பயன்படுத்துகின்றார். ஒரு ஊழியக்காரர் ஒவ்வொரு காரியத்தில் சிறந்து விளங்குறாங்க. நாம கர்த்தர் நம்ம எதில் அழைச்சிருக்காரோ அந்த ஊழியத்தை சந்தோஷமா செஞ்சுட்டு போகணுமே அன்றி இன்னொரு ஊழியக்காரர் நம்மளை ஒப்பிட்டு பார்த்து, நம்ம சர்ச்சை ஒப்பிட்டு பார்த்து, அவர் போகிற காரையும் நம்ம போகிற வாகனத்தை ஒப்பிட்டு பார்த்து பொறாமை கொண்டு விடாதபடி இருக்க முயற்சி செய்வோம். பொறாமை ச சவுல் ராஜாக்குள்ளே வந்தபடியினாலே அவர் ஒன்றும் செய்தாத பாவமே செய்தாத தாவீதை கொள்வதற்காக தன் வாழ்நாள் பரியந்தம் முட்டாள்தனமாக வீணாக முயற்சி செய்து தன் ஜீவனை பறிகொடுத்தார் என்று நாம் பைபிளை வாசிக்கிறோம். பொறாமை என்கிற அந்த கிரியை நமக்குள்ளே வந்துவிடாதபடி காத்துக்கொள்ள, இல்லைன்னா துணிகரமான பாவங்கள் நம்ம செய்வோம். ஒன்று அவங்கள கொள்ளுவோம், இல்லைன்னா அவங்களுக்கு நற்பெயரை கொள்ளணும்னு நினைப்போம். அதன் மூலமாக ஏராளமான சாபங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக பிரியத்துக்குரியவர்களை நாம் இதில் கவனிக்கணும், கோபம். அவனை கொல்லணுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு வெறி வந்தது காரணம் என்ன? கோபம். அந்த பொறாமை நிமித்தமாக கோபம் அவர்களுக்கு வந்தது. இதுக்குள்ள கோபமும் நம்மை மிகப்பெரிய பாவங்களை செய்ய வைக்கும். ஜெயிலில் இருக்கிற ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமான ஜனங்கள் கொலை செய்தவர்கள் கோபத்தை அடக்க முடியாதபடினாலே அவர் அந்த நேரத்தில் செய்த காரியங்கள் அவர்களை கொலைக்காரர்களாக்கி அவருடைய எதிர்காலங்கள் பாழாக்கப்பட்டு ஜெயிலில் கிடக்கிறாங்க.
எவ்வளோ பேர் கோவப்பட்டு பேசுனதுனால பெற்ற தாய் தகப்பனை இழந்து போனாங்க. எத்தனையோ பேர் கோவப்பட்டு பேசுனதுனால நட்பை, உயிர் நட்பை அவர்கள் இழந்து போனாங்க. எத்தனையோ பேர் கோவப்பட்டு பேசுனதுனால தங்களுடைய திருமண வாழ்க்கை இழந்து போனாங்க. இப்போ வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டு என்ன ஆக போகிறது? கோபத்தை அடக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு பலன் கொடுப்பாராக. பிரியத்துக்குரிய கோபம் இருக்கிற வரைக்கும் சமாதானமாக இருக்கவே முடியாது. ஒரு கோபக்கார தகப்பன் இருப்பான் என்றால் பிள்ளைகளுக்கு சமாதானம் இருக்காது, மனைவிக்கு சமாதானம் இருக்காது. பக்கத்து வீட்டில் கோபக்காரங்க இருப்பாங்கன்னா பக்கத்து இங்கே நம்ம நிம்மதியாக வாழ முடியாது. பிரியத்துக்குரியவர் எத்தனையோ பேர்கள் கோபப்படுவதை காண்கிறோம். ஆண்டவரே, எனக்கும் அப்படிப்பட்ட கோபம் வருகிறது, என்னை அந்த கோபத்திலிருந்து விடுவியும், என்னை நல்ல சாந்தமுடைய ஒரு மனிதராய் மாற்றும். நீ சிலுவையில் தொங்கிய போது கூட ஆண்டவரை கோபப்படாதபடி எல்லாற்றையும் ஆட்டுக்குட்டியை போல பொறுத்து கொண்டீரே, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு மனநிலைமையை தாரும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. வாலிபர்களை, கோபத்தை மேற்கொள்றதுக்கு பிரயாசப்படுங்க. கோபம் ஆபத்தானது என்பதை புரிந்து கொள்ளுங்க. அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை மரமாக இருக்கும். அடுத்தாப்புல அந்த இருபது வெள்ளி காசு எவ்வளவு ஒரு இனத்தனமான செயல் பார்த்தீர்களா? அந்த பணம் நமக்கு வேணுமா? தம்பியை விற்று கிடைச்ச பணம் வேணுமா? ஏன் அவங்களுக்கு அது புரியல? எப்படியாவது பணம் கிடைச்சா போதும் நம்ம நினைக்கக்கூடாது. இல்லை இல்லை, அந்த பணம் எப்படி வந்துதான் இருக்குது, வேண்டே வேண்டாம். அப்படி பணம் நமக்கு வேண்டே வேண்டாம். தவறான வழியில வருகிற பணங்கள் நமக்கு எத்தனை கோடி ரூபாய் இருந்தால் கூட வேண்டாங்க. அப்படி பணத்தை எடுத்து நம்ம பாக்கெட்டில் வைக்க வேண்டாம், செலவழிக்க வேண்டாம், பிள்ளைகளுக்கு எதுவும் செய்யணும்னு நினைக்க வேண்டாம். பணம் வேணும் என்பது மிக முக்கியமான நிதர்சனமான உண்மை. பணம் இல்லாதபடிக்கு இந்த பூமியில யாரும் வாழவே முடியாது. நல்லவர்கள், கெட்டவர்கள், ஊழியக்காரர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், நடுத்தர வயதுடைய ஒரு மிடில் ஏஜ்டு, எல்லாருக்கும் பணம் தேவை. அதுக்காக இப்படிலாம் பணம் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லவே இல்லை. உடன் பிறந்தவர்களை கொன்று அப்படி ஒரு பணம், இயேசுவை காட்டி கொடுத்து பணம் வாங்கணுமா? அப்படிலாம் நமக்கு பணம் தேவையில்லைங்க. கர்த்தர் எப்படினாலும் நமக்கு தருவார். நாம் தவறான வழியில பணம் சம்பாதிக்கணும் மாத்திரம் ஒருபொழுது நினைத்து விடாதபடிக்கு நாம் எச்சரிப்பாக இருப்போம். பாருங்கள், அதே ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அவர்கள் யோசேப்பின் அங்கி எடுத்து ஒரு வெள்ளாட்டு கடாவை அடித்து அதன் அந்த அங்கியை இரத்தத்திலே தோய்த்து பலவர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்திலே அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள். யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில கட்டி கொண்டு அழுதாருன்னு பார்க்கும். அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கிறாங்க, இப்போ தம்பி அங்கே அனுப்பிட்டோம், அப்பா கேட்பாரு, அண்ணன் தம்பி என்னன்னு கேட்பாரு, என்ன பண்ணுன்னு சொல்லணும்னு யோசிக்கிறாங்க. ஒரு ஆட்டுக்கடாவை அடித்து அல்லது வர்ற ரத்தத்தில் அந்த பலவர்ண அங்கியை அப்படி முக்கி எடுத்து அதை அப்பாட்ட போய் கொடுத்து வர வழியில் கடந்துச்சு, மகன் அங்கியான்னு பாருன்னு சொல்லி அப்பாவை ஏமாத்துறாங்க. அப்பாவுக்கு என்ன தெரியும், வயசாயிடுச்சு, வீட்டுக்குள்ள இருக்காங்க. அந்த அங்கியை பார்த்தோன்னே, இது என் மகன் யோசேப்புடைய அங்கி இல்லையா? ஐயோ யோசேப்புக்கு என்னாச்சு, துஷ்ட மிருகம் அவனை அடிச்சு போட்டுச்சா, அவனுக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு சொல்லி அவர் கதறினார், அழுதாருன்னு நான் காண்கின்றோம்.
அப்புறம் அப்படி கதறாரு, மகனே யோசேப்பு, யோசேப்பு, யோசேப்பு தான் உயிரே அவர் வைத்திருந்தார். அப்படி கதறாரு, மகனே மகனே உனக்கு என்னாச்சு, துஷ்டமிருகம் அடிச்சு கொண்டு சாப்பா அப்படின்னு சொல்லி கதறாரு. ஒரு பிள்ளை கூட அப்பா இப்படி அல்றாருன்னு சொல்லி உண்மையை சொல்றதுக்கு ஆயத்தமா இல்லவே இல்லை. கல்லு மாதிரி இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். கற்பாறை போல அவர்கள் மனது இருந்ததுனால அப்பா அவ்வளவு அழுதாலும் அவங்களுக்கு அந்த மனம் வந்து இறங்கவே இல்லை. இந்த உண்மையை சொல்லிடுவோம், பாவம் அப்பா துடிக்கிறாங்களே, நம்ம உண்மையை சொல்லிடுவோம், அவன் சாகலை நாங்கள் தான் அனுப்பணும்னு சொல்லிடுவோம், இல்லை போய் மறுபடியும் கூட்டு வருவோம் நினைக்கவே இல்லை. பெற்றெடுத்த தகப்பன், அவர் வளர்த்து ஆளாக்கி இந்த நிலைமை கொண்டு வர தகப்பன் ஒரு பொய்யை நம்பி கதறாரு. ஆனா அந்த பிள்ளைகள் மனசுல கொஞ்சம் கூட ஈவிரக்கம் வரலன்னு பார்க்கிறோம். நிறைய வாலிப பிள்ளைகள் அம்மா அப்பா கதறும் போது அவங்க அப்பாட்டு ஈவிரக்கமே இல்லாம அமைதியா இருக்காங்க. காலேஜில் அடிக்கடி பிள்ளைங்களை சஸ்பெண்ட் பண்ணும்போது, பையங்களை சஸ்பெண்ட் பண்ணும்போது அம்மா அப்பா வந்து கதறுவாங்க, என் பிள்ளையை விட்டுருங்க ஐயான்னு சொல்லி. என் நிமித்தமாக எங்க அம்மா அப்பா கையை கட்டிட்டு நிற்காங்களே, கதறாங்களே, காத்திருக்காங்களேன்னு சொல்லி அந்த பிள்ளைகள், பெரும்பாலான பிள்ளைகள் அப்படி நினைக்கிறது இல்லை, கையை கட்டிட்டே நிற்பாங்க. நான் செய்த பாவத்து நிமித்தமாக எங்க அம்மா கதறாங்க, எங்க அப்பா கதறாங்களே, பாவமே, ஐயோ நான் அப்படி செஞ்சது தப்பு, அம்மா நான் அப்படி செய்ய மாட்டேன், அப்பா நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி பிள்ளைகள் மனம் திரும்புவார்கள் என்றால், அப்படியே க கடினமான பாறை இதயத்தை எடுத்து கர்த்தர் சதையான இருதயத்தை பொருத்துவார் என்றால் எவ்வளவோ நலமாக இருக்குமே. இன்னைக்கு அம்மா அப்பாவுடைய கண்ணீரை கண்டும் கூட சிறிதளவும் ஃபீல் பண்ணாத, மனம் திரும்பாத எத்தனையோ கடினமான பாறை உள்ளம் படைத்த வாலிபர்களை, வாலிப பிள்ளைகளை நாம் காண்கிறோம். இவ்வளவு ஃபீஸ் கட்டினேனே ஐயா, கொஞ்சம் கூட நீ மனசு இறங்க மாட்டேங்கி, படிக்க மாட்டேங்கிய, இவ்வளவு பாடம் ஃபெயில் ஆயிட்டு வந்திருக்கியப்பா அப்படி சொல்லி அம்மா அப்பா கதறி அடும் பொழுது கொஞ்சம் கூட அதை கண்டுகொள்ளாத, அதை பற்றிலாம் கவலையப்படாத, டோன்ட் கேர்னு சொல்லி இருக்கிற எத்தனையோ தம்பிமார்களை காண்கிறோம். அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எனக்கு கஷ்டப்பட்டு எனக்கு படிக்க வைக்காங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு காசு கொடுக்குறாங்க, நான் ஒழுங்காக இருப்பேன், நான் நல்ல பிள்ளையாக இருப்பேன், நல்லா படிப்பேன், நான் வேலைக்கு போவேன், சம்பாதிப்பேன், எங்கள் அம்மா அப்பா கொடுப்பேன். அதுதாங்க நல்ல பிள்ளைக்கு அடையாளம். நான்லாம் எங்கள் அம்மா கஷ்டப்படுறாங்க, எங்கள் அப்பா இல்லாமல் போயிட்டாங்க, நாம தான் சம்பாதிக்கணும், நம்ம தான் குடும்பத்தை காப்பாற்றணும், நல்ல பிள்ளையாக இருக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். அந்த எண்ணம் உள்ளத்தில் ஆழமாக இருந்தபடினாலே, பொறுப்புள்ள பிள்ளையாக இருந்தபடினால்தான் இன்னைக்கு இந்த ஊழியத்தை எல்லாம் ஆண்டவர் நம்பி கொடுத்துருக்கின்றார். அப்பா அழுதுகிட்டே இருக்காங்களே பாவமேன்னு சொல்லி அவங்க ஏனைய பிள்ளைகள் நினைக்கவே இல்லை. அவங்க கடினமான மனசுல கொஞ்சம் கூட இரக்கமே வரல.
அப்படி ஒரு பிள்ளையாக நாம் இருக்க வேண்டாம். அம்மா அப்பா கண்ணீர் வடிக்கிறாங்க, நம்ம வந்து தொடர்ந்து தவறுகளை செஞ்சுட்டே வரோம், பிடிக்காத காரியங்களை செஞ்சுட்டு வரோம்னா அது ஆபத்து, நமக்கு சாபமாக முடிந்து விடும் என்பதை மறந்து விடாதிருங்கள். மனம் திரும்பி இன்றைக்கு அப்பாவிட்ட அம்மாட்ட ஒப்புரவாங்க. என்னால் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம்மா, என்னால் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம்ப்பா என்று சொல்லி நீங்கள் நல்ல பிள்ளைகளாய் வாழ பழகுங்கள், படியுங்கள். வாலிப வயதில் கர்த்தருக்காக ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்கே பாருங்கள், அவருடைய அப்பாவுடைய நிலைமையை பாருங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் முதல், தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில இரட்டு கட்டி கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய குமார குமாரத்தை எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல், நான் துக்கத்தோடு என் குமாரனிடத்தில் பாதாளத்துக்கு இறங்குவேன் என்றான். இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டே இருந்தான். அப்பா ட்ரெஸ்ஸை கிழிச்சிடுறார். இடுப்புல மாத்திரம் ஒரு சின்ன துணியை கொண்டு விட்டு மகனே மகனேன் கதறி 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 அழுதாரா. மகன் கொல்லப்படலை, உயிரோடு தான் இருக்கிறான். அந்த துணி அவங்க போட்டு அந்த துணியை ஆட்டு கடா ரத்தத்துல துவைத்து கொடுத்துட்றாங்க. அந்த ட்ரெஸ்ஸை வச்சு பிடிச்சிக்கிட்டே தான் அவர் அழுது அழுது தன் காலத்தை கழிக்கிறாரு. எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வந்துச்சு, இதே மாதிரி தானே மிஸ்டர் ஜேக்கப், நீ உங்கள் அப்பா ஐசக்க ஐயாவையும் நீங்கள் இப்படி தானே ஏமாத்துனீங்க, ஐசக் அண்ணாச்சியும் இப்படி தானே ஏமாத்துனீங்க. வாலிப காலத்தில் நீங்கள் இருக்கும்போது உங்கள் அப்பாட்ட ஏ ஏசாவுடைய ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு ஆட்டுக்கடாவுடைய அதே அந்த முடியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு தானே போய் நான் ஏசா வந்திருக்கிறேன் என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கண்ணு தெரியாத அப்பாவை நீங்கள் இப்படி தானே ஏமாத்துனீங்க. அந்த இருளை பயன்படுத்தி நீங்கள் ஏமாத்தி அப்பா அண்ணனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கினீங்க. உங்கள் அப்பாவும் இதே மாதிரி தானே அழுதாங்க. அண்ணனுடைய ட்ரெஸ்ஸை போட்டு இதே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு ஆட்டுக்கடாவுடைய அந்த துணியை போட்டு தானே தோலை போட்டு தானே உங்கள் அப்பாவை நீங்கள் ஏமாத்துனீங்க. இன்னைக்கு அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்க உங்கள் மகனுடைய அதே ட்ரெஸ்ஸை வச்சு அந்த ஆட்டுக்கடாவுடைய இருந்து எடுக்கப்படுற ரத்தத்தை வச்சு அதே மாதிரி உங்களை ஏமாத்துனாங்கல்ல மிஸ்டர் ஜேக்கப். அதான் என்னுடைய கேள்வி. மனிதன் எதை விதைப்பானோ அதை அறுப்பான் என்று சொல்லி பைபிள் அழகாக சொல்லுகிறது. பல வருடங்களுக்கு முன்பு வாலிபனாய் இருந்த பொழுது யாக்கோபு தன் தகப்பனாகிய கண் தெரியாத குருட்டு தகப்பனாகிய ஈசாக்கை எப்படி ஏமாற்றினாரோ அதே மாதிரி இப்ப அவருடைய சொந்த பிள்ளைகள் அதே மாதிரி ட்ரெஸ்ஸை வச்சு, மகனுடைய ட்ரெஸ்ஸை வச்சு, யோசேப்பு ட்ரெஸ்ஸை வச்சு அவர்களை ஏமாற்றினார்கள் என்று காண்கிறோம். ஐயோ ஐயோ என்று கதறுகின்றார். அவருக்கு அங்கு ரெமடியே இல்லை. காரணம், ஒரு வாலிப வயதில் செய்த பாவங்கள் அவரை பின்தொடர்ந்தது. யாரோ சொன்னது எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. ஒரு பெரிய ஒரு வயதான ஒரு முதியவரை ரோட்டில் பஜாரில் ஆட்கள்லாம் அங்கேயும் இங்கேயும் பிஸியாக போகிற நேரத்தில் அவருடைய மகன் ஓடி ஓடி அடித்து மிதித்து ஈவிரக்கம் இல்லாமல் அடித்து கொண்டிருந்தானா. உடனே மனசு கேட்காம நிறைய பேர் ஓடி வந்து, ஐயா உங்கள் பெத்த தகப்பனையா இப்படி அடிக்கிற, உனக்கு ஹார்ட் இருக்கா, அவ பாவம் இல்லையா, வயசானவரை போட்டு இப்படி அடிக்கிறீ நீ மனுஷனா, சத்தம் போட்டாங்களா.
அப்பொழுது அவர் சொன்னாரா, அவன் என்னை அடிக்கட்டும், அவனை விட்டுருங்க. நான் வாலிப வயசுல இருக்கும்போது எங்க அப்பாவை இதே இடத்துல வச்சு பசாரில் வச்சு அடித்தேன். இன்னைக்கு என் மகன் என்னை அடிக்கிறான், அவனை அடிக்கட்டும், விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரா. இதுக்குரியவர்களே பாருங்கள், தான் வாலிப வயசுல தான் அப்பாவை அடிச்சோம், இன்னைக்கு என் மகன் என்னை அடிக்கிறான்னு சொல்லிட்டு அவர் பொறுமையாக இருந்தாராம். நாம எதை விதைப்போமோ அதைத்தான் நம்ம அறுப்போம். இன்னைக்கு நம்ம அப்பா அம்மா அப்பாவை அப்பா அம்மாவை கனம் பண்ணோம் அப்படின்னா அவங்களை சந்தோஷப்படுத்தணும். நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மளை சந்தோஷப்படுத்துவாங்க. கர்த்தர் நமக்கு பிள்ளைகளை கொடுப்பாரு, அந்த பிள்ளைகள் நம்மளை காலகாலங்கள் தூக்கி சுமக்கும். ஒருவேளை அப்படி நாம் செய்யாமல் விட்டு விட்டோம் என்றால், அவர்களை வேதனைப்படுத்துவோம் என்றால், அவர்களுக்கு என்னெல்லாம் தவறு செய்யும் அந்த அத்தனை தவறுகளையும் நம்முடைய பிள்ளைகள் நமக்கு தவறாமல் செய்யும் என்பதை மறந்துவிடவே கூடாது. நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பிள்ளைகள் எப்படி நம்மை நடத்துவார்கள் என்றால், நாம் இன்றைக்கு நம்முடைய பெற்றோரை எப்படி நடத்துகிறோம் என்பதை வைத்துதான் என்பதை மறந்துவிடவே மறந்து விடாதிருங்கள். பல நாட்களாய் அங்கு அங்கு யாக்கோபு அழுது கொண்டே இருந்தார். அப்படி சாகவே இல்லை, அப்படி நடக்கவே இல்லை, நாடகம், டிராமா. ஆனா அந்த டிராமா அவருடைய உள்ளத்தை உடைத்தது. காரணம், சில வருடங்களுக்கு முன்பதாக அவர் ஒரு டிராமாவை போட்டு சொந்த தகப்பனை ஏமாற்றினார். அதைத்தான் அங்கே அவர் அனுமதித்தார். இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிடவே கூடாது. ஆண்டவர் கவனிச்சுட்டே இருக்காருங்க. எல்லாருக்கும் தக்கபடி அவனுடைய கிரியைகளுக்கு தக்க காரியங்களை ஆண்டவர் தவறாதபடிக்கு கொடுப்பார் என்பதை வசனங்கள் நமக்கு சொல்லவில்லையா? நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம அளக்கிறோமோ அந்த அளவின்படி தான் இன்னைக்கு நம்ம எப்படி கொடுக்கிறோமோ அளக்கிறோமோ அதன்படி தான் நமக்கு வருங்காலத்துல அளக்கப்படும் என்பதை மறந்து விடவே மறந்து விடாதிருங்க. நான் பணம் வரும்பொழுதெல்லாம் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அப்படியே கொடுத்து விடுவேன். ஊழியங்களுக்காக, ஏழை மக்களுக்காக, வாயிலா ஜீவன்கள் நம்பி இருக்கிற நாய்களுக்காக, காக்காக்களுக்காக, இல்லைன்னா யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி கர்த்தர் ஏவுறாரோ கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். ஏனென்றால் எனக்கு தெரியும், என்னுடைய ஆண்டவர் நான் கொடுக்கிறேனா இல்லையா என்கிறத சோதித்து பார்ப்பார். சென்ற வாரத்தில் நான் ரொம்ப பண கஷ்டத்தில் இருந்தேன். காரணம், ரெண்டு மாதங்களாக காலேஜில் சம்பளமே போடல, செக்ரட்டரி மாற்றுனதுனால கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. ரெண்டு மாதமாக சம்பளம் போடலன்னா என்னத்துக்கு ஆகும்? தேவைகள் மத்தியில், நெருக்கத்தின் மத்தியில் நான் இருக்கின்றேன். அப்போது நான் சேப்பலில் உட்காந்து நான் காலேஜில் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் என்னோடு கூட பணிபுரிந்து இப்போ பணிபுரியாமல் இருக்கார் ஒருவர் வந்து சார் அப்படின்னு சொல்லி என்னை பார்க்க வந்தார். அவர் மாந்தோறும் என்னை பார்க்க வருவார், முடிந்த உதவியை நான் செய்வேன். காலேஜில் அதிகமாக நான் தான் கொடுப்பேன் அவருக்கு. அதனால் அவர் வந்து நிற்கும் பொழுது நான் சொன்னேன், ரெண்டு மாசமாக எனக்கு சேலரி போடலை. நான் ஆண்டவர் சொன்னார், நீ கொஞ்சம் பணம் வச்சிருக்காரு, அதை எடுத்து கொடுத்து விடு என்று சொல்லி நான் உடனடியாக அதை எடுத்து கொடுத்தேன். எனக்கு என்ன ஆகும், என் தேவைகள் என்ன ஆகுங்கிறது தெரியல. ஆனால் அந்த மனிதன் வந்து நிற்கும் பொழுது வெறும் அனுப்ப மனமில்லை, உடனடியாக எடுத்து கொடுத்தேன். அது என்னுடைய விசுவாசத்திற்கும் என்னுடைய கொடைத்தன்மைக்கும் இந்த சோதனை, ஆண்டவர் என்னை சோதிக்கிறார் என்பதை உணர்ந்து நான் எடுத்து கொடுத்தேன். பிரித்துக்குரியவர்களே, இதுதான் வாழ்க்கை என்பது. இன்றைக்கு எனக்கு ஒன்றுமில்லாமல் இருந்து நான் எடுத்து கொடுப்பேன் என்றால் நாளைக்கு ஆண்டவர் யார் மூலமாகவோ இந்த ஏழைக்கின் தேவைகளை நிச்சயமாய் சந்திப்பார் என்று நான் அறிந்திருக்கிறேன். நம்ம ஆண்டவர் சொல்லும்பொழுது நான் கொடுப்போம். இந்த அடைக்கலான் குருவிலத்துக்கு எத்தனை பேர் கொடுத்தீங்க, உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இப்பொழுது அனாதை பிள்ளைகள் இல்லம் ஸ்கூல் கட்டுறதுக்கும் கொடுத்து பாருங்க. கர்த்தர் நிச்சயமாய் பல ஆயிரம் மடங்கு அதை உங்களுக்கு திரும்ப தருவார் என்பதில் சந்தேகமே இல்லை. நம்ம எப்படி இருக்கிறோம், நம்முடைய மனநிலைமை எப்படி இருக்கு, நம்ம எப்படி கொடுக்குறோமா கொடுக்க மாட்டேங்குமோங்கிறத பார்க்கிறார். நம்ம கொடுத்தோம் நமக்கு பல மடங்கு திருப்பி கொடுக்குறார். நம்ம கொஞ்சம் தானே இது என்ன கொடுக்கணும்னு சொல்லி கண்ணை மூடிக்கொள்வோம் என்றால் நமக்கு அவர் கொடுக்காமல் போகிறார். எனவே நாம் வாலிப வயதுல எதெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் பின்னால நம்ம அறுத்தாகணும், விதைக்கிறது அறுத்தாகணும். இப்ப எல்லாருக்கும் நம்ம கொடுக்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் எல்லாரும் கொடுக்கும்படியாக செய்வார். நாம யாருக்கும் கொடுக்கலன்னா கர்த்தர் நமக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டார். ஆஹ் எத்தனை பேர்களை காண்கிறோம், பலம் இருந்தும் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்க செய்யட்டும் இவங்க செய்யட்டும் நான் ஏன் செய்யணும்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு உட்கார்ந்துக்குவாங்க. இல்லை நான் வந்து இந்த வேலையை செய்கிறேன், என்னிடத்துல கொடுங்கள் என்று ஓடி ஓடி நாம் உழைப்போம் என்றால் ஆண்டவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. பிரியத்துக்குரியவர்களை, நீங்கள் அப்படி செய்வீர்களா? நம்ம ஜெபம் பண்ணும்போது சொல்லணும், ஆண்டவர் யாக்கோபுக்கு வந்த நிலைமை எனக்கு ஒரு காலம் வந்துடக்கூடாது. அவர் வாலிப வயதில் செய்த பாவம் அன்றைக்கு அவரை தொடர்ந்து வந்து பிடித்தது. நான் வாலிப வயதில் செய்த பாவங்கள் என்னை தொடர்ந்து வந்து பிடித்து விடாதபடி என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பான்னு சொல்லி டெய்லி ஜெபம் பண்ணுங்க. நான் செய்த பாவங்கள் என் பிள்ளைகள் மேல வந்துடக்கூடாதுப்பான்னு சொல்லி டெய்லி பாரத்தோட ஜெபம் பண்ணுங்க. இந்த உலக வாழ்க்கையில நிறைய ஸ்கோர் ஆண்டவர் செட்டில் பண்ணுவாருங்க. என்னைக்கெல்லாம் நீ அப்படி பண்ணல இப்படி பண்ணலன்னு சொல்லி அடிப்பாரு. அதை நம்மளால தாங்க முடியாது. அதனால டெய்லி ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரே நான் செய்த பாவங்களை மன்னியும், நான் செய்த அக்கிரமங்களை மன்னியும், அதை என்கிட்ட விசாரிச்சிட்டீங்கன்னா என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லி அனுதினமும் ஒரு இடத்துல போராடுவோம். நான் செய்த பாவங்கள் என் பிள்ளைகள் மேல வந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏன்னு சொல்லி கேட்போம். அப்பொழுது வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கை நம்மாலே வாழ முடியும். ஆனால் நாம அப்படிலாம் அந்த கணக்கு செட்டில் பண்ணாமல் இருப்போம்னா அந்த யாக்கோபுக்கு விழுந்த அடியை அவர் தாங்கவே முடியாமல் போச்சு. நீங்க பார்த்தீங்கன்னா அவருடைய குமாரர் குமாரத்தி எல்லாரும் ஆறுதல் சொல்ல வந்தாங்களாம், ஒரு பிரயோஜனம் இல்லை. அவர் நான் துக்கத்திலேயே இருப்பேன் நடந்துகிட்டே இருந்தாராம். எத்தனை ஆயிரம் மனிதர்கள் ஒன்று கூடி நமக்கு ஆறுதல் சொன்னாலும் நம்மளால் அந்த துக்கத்திலிருந்து வெளியே வரவே முடியாதுங்க. கர்த்தர் ஆறுதல் சொல்லாம, கர்த்தர் துக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வராம எந்த மனுஷனுடைய ஆறுதலும் தேறுதலும் ஒரு பிரயோஜனத்தையும் கொண்டு வராது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று சொல்லி நாம் அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் ஒருவரே நமக்கு ஆறுதல், கர்த்தர் ஒருவரே நம்மை பலப்படுத்துகிறவர், கர்த்தர் ஒருவரே நம்மை ஸ்திரப்படுத்துகிறவர் என்பதை நான் நினைவிலே கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட அழைக்கின்றேன். உங்களுடைய ஆறுதல் தேறுதலுக்காக இந்த நாளில் நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். ஆனால் அதுக்கு முன்னோட்டி கர்த்தரை சொல்லுங்க, இந்த பயங்கரம் என் வாழ்க்கையில வந்துட வேண்டாம், எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்துட வேண்டாம்ப்பான்னு சொல்லி சொல்லுங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு எல்லா துன்பத்திற்கும் உங்களை விலக்கி பாதுகாப்பார். உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அன்புள்ள ஏசையா, ஏசையா, உம் பிள்ளை நான் ஐயா. அன்புள்ள ஏசையா, ஏசையா, உம் பிள்ளை நான் ஐயா.
ஆனந்த ஒளி பிறக்கும், வாழ்வெல்லாம் வழி திறக்கும். ஆனந்த ஒளி பிறக்கும், வாழ்வெல்லாம் வழி தீரக்கும். அன்புள்ள ஏசையா, ஏசையா உம் பிள்ளை நானையா. காடு மேடு ஓடியாடு என்று என்னை வெறுத்திடவில்லை. காடு மேடு ஓடியாடு என்று என்னை வெறுத்திடவில்லை. நாடி என்னை தேடிய தயவல்லவோ. பாடுவேன் வாழ்வெல்லாம் இன்பம் அன்புள்ள ஏசையா, ஏசையா உம் பிள்ளை நானையா. அன்புள்ள ஏசையா, ஏசையா உம் பிள்ளை நானையா. அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, எத்தனை எத்தனை சோதனைகள், எத்தனை எத்தனை கண்ணீர்கள், இந்த உலக வாழ்க்கையில எவ்வளவு ஏமாற்றங்கள், எவ்வளவு பயங்கரங்களை நாங்கள் சந்திக்கிறோம் ஐயா. நீங்க தான் எங்களுக்கு ஆறுதல், நீங்க தான் எங்களுக்கு தேறுதல். பிள்ளைகள் நிமித்தமாய் கண்ணீரோடு இருக்கிற பெற்றோர்களுக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒருவரே அவர்களை ஆற்ற முடியும், தேற்ற முடியும். தனக்கு பிரியமான பிள்ளைகளை இழந்து தவிக்கிற பெற்றோர்கள் உண்டு, தனக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கிறவர்கள் உண்டு. அவர்களுக்கு நீரே ஆறுதல் ஐயா, நீரே ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். வாலிப இதில் செய்கிற பாவங்களை தொடர்ந்து வருகிறதே ஐயா, நினைத்தாலே நடுக்கமாக இருக்கிறது. யாக்கோபை தொடர்ந்து வந்து பிடித்த பாவ சாபங்கள், வீட்டு வாசல் வந்து படுத்த சாபங்கள், எங்களை தொடர்ந்து வந்து பிடித்து விடாதபடி எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கண்ணீரோடு மன்றாடுகிறோம். அப்படி ஆண்டவரே, வியாதியை தாங்க முடியவில்லையே, வேதனையை தாங்க முடியவில்லையே, வலியை தாங்க முடியவில்லையே, நான் என்ன செய்வேன் என்று தவிக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே மனமிறங்கும். உம்முடைய பாதங்களை தொடும். எங்க இடத்துல வேதனை எங்க இருக்கிறதோ அதை இப்பொழுதே நீக்கிய பலகீனமான பிள்ளைகளுக்கு, பாண்டங்களுக்கு எப்படியாவது உம்முடைய பலனை தாரும், உம்முடைய கிருபையை தாரும், உம்முடைய இரக்கத்தை தாரும். ஆண்டவரே, அவர்களை நீர் வாழ வைத்தருளும். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தத்தினால ஒவ்வொரு பிள்ளையை நீர் பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி தூக்கி நிறுத்த வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம் ஐயா. என்ன வியாதியா இருந்தாலும், மரண வியாதியா இருந்தாலும், ஆட்கொள்ளி வியாதியா இருந்தாலும் இப்பொழுதே தொட்டு அந்த வியாதியை மறைய பண்ணுங்க. உம்மாலே சுகமாக்க முடியாத வியாதி, பலகீனம் என்று ஒன்றும் இல்லவே இல்லை. அற்புத சுகத்தை தாரும். சாப்பிட முடியல, நடக்க முடியல, தூங்க முடியல சொல்ற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவரே பலன் தார். மறுபடி வேலைக்கு போகட்டும், மறுபடி படிக்க போகட்டும், சம்பாதிக்கட்டும், எல்லா வேலையும் செய்ய உதவி செய்யுங்க ஆண்டவரே. வாலிப வயதின் பாவங்களை சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, மொபைல் ஃபோனுக்கு பைக் அடிமையா இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை தாருங்க ஐயா. போதை பழக்கங்கள் அடிமையா இருக்கிற பிள்ளைகள் விடுதலை தாருங்க. இந்த பிள்ளைகளை கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாங்க, நீங்க தான் ஞானத்தை தரணும், புத்தியை தரணும், நீங்க தான் அவர்களை வாழ வைக்கணும், நீங்க தான் அவருடைய வாழ்க்கைக்கு வழியேற்றணும் ராஜா. அப்படியே செய்வீங்க. சோத்திரம். வெள்ளப்படுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க.
ஆண்டவரே ஆண்டவரே கவர்மெண்ட் ஜாபுக்கு காத்திருக்கிற பிள்ளைகள், நல்ல காரியங்களுக்கு காத்திருக்கிற பிள்ளைகள், வீடு விற்காத நிலம் விற்காதான்னு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த காரியங்கள் எப்படியாக வாய்க்கும்படியாக நீங்கள் செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. கடன் பாரங்களை சிக்கி தவிக்கிற பிள்ளைகள், என்ன செய்வோம்னு சொல்லி த தெரியாமல் சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே நீங்கள் உதவி செய்து அவர்களை தாங்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். அவர்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை தர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். ஆண்டவரே இந்த நாளிலும் கூட வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளாலே காத்துக்கொள்ளுங்க. எலும்பு முறிஞ்சிடக்கூடாது, பெட்ரிடன் ஆயிடக்கூடாது, பலம் குன்றக்கூடாது, நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. கண் பார்வை தெரியாதவங்க நல்ல பார்வையை கொடுங்கப்பா. நடக்க முடியாதவங்க நல்லா நடக்க நீங்கள் உதவி செய்யுங்க. அப்படியே கர்த்தாவே சோத்திரம். இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே ராஜா தகப்பனே சோத்திரம். உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளுக்காக அத்தனை மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் தாய் திருநாட்டுக்காக ஜெபிக்கிறோம். முக்கியமாக தேவனுடைய பிள்ளைகள், ஆலயங்கள், திருச்சபைகள், அனைத்து ஊழியக்காரர்கள், அனைத்து பாஸ்டர்ஸ்க்காக ஜெபிக்கிறோம். எல்லோரையும் ஆசீர்வதிங்க. நாசரேத் திராட்சைப்பழ தோட்ட ஊழியர்கள் நேசிக்கிறேன், அடைக்கலான் குறி முதியோர் நேசிக்கிறேன். நாள்தோறும் இரவும் பகலும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அறிமுகப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஜெபத்தினாலே காணிக்கையில தாங்க நல்ல மக்களை ஆசீர்வதிங்க. அடைக்கலான் குறி முதியோர் தங்க ஏராளமான இடங்கள் உண்டு. அநேகரை அழைத்து கொண்டு வாருங்க ஐயா. உடைய கிருபை தாங்கட்டும், மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்யோன்யம் இல்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடு எஞ்சிக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless.